நம்மள நிறைய பேருடைய ஆசையே வந்து சொந்தமாக ஒரு வீடு வாங்குறதோ, இல்லை இடம் வாங்குறதோ, நிலம் வாங்குறதோ அப்படிங்கிறது தான் இருக்கும். ஆனால் அதில் தான் பாருங்கள், சட்ட சிக்கலில் தெரியாமல் போய் சிக்கிக்கிட்டு நீதிமன்றத்தில் போய் கேஸ்க்காக அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்தியாவில் இருக்கிற நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகளின் தன்மை குறித்து ஆராய்ஞ்ச போது வந்து கிட்டத்தட்ட 65% இந்த சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் தான் அப்படிங்கிறது புள்ளி விவரங்கள்லாம் தெரிவிக்கின்றன. இது ஏன் அப்படி போய் மாட்டிக்கிறோம் அப்படின்னா, ஒன்று அதுக்கான போதிய விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறது, எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிறது. அதுக்கு ஒரு விதத்தில் பார்க்கும் பொழுது நமக்கு இந்த ஒப்பந்தம், ஒரு கான்ட்ராக்ட் போடுறோம் இல்லையா, அக்ரிமெண்ட் போடுறோம் அப்படிங்கிறச்ச, அதில் அந்த அக்ரிமெண்ட் போடும் பொழுது அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளை வந்து எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறணும் அப்படிங்கிறது குறித்த சரியான புரிதல் இல்லை அப்படிங்கிறது தான் காரணம். இன்னொன்று, வில்லங்கத்தோடு இருக்கக்கூடிய சொத்தாக இருந்தால் கம்மியான விலைக்கு கிடைக்கும் அப்படின்னு தேவையில்லாமல் போய் சிக்கலில் மாட்டிக்கிறதும் உண்டு. ஸோ ரெண்டு தரப்பு மக்களும் இருக்கிறாங்க. இல்லை யாருக்காக சட்டம் வந்து இந்த மாதிரி பணம் கொடுத்து வாங்கிட்டு தெரியாமல் போய் சட்ட சிக்கலில் மாட்டிக்கிறவங்களுக்கா, இல்லை தெரிஞ்சே வில்லங்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சே வாங்கிக்கிறவங்களுக்கா, யாருக்கு நீதிமன்றம் அதிகமாக உதவக்கூடும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். இந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த வழக்கு வந்து பெங்களூரை சம்மந்தப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 42 ஏக்கரா அந்த அம்மா வச்சுருக்காங்க. அது அவங்க விற்கணும் அப்படின்னு முடிவு செய்யும் பொழுது இந்த சம்மந்தப்பட்ட உச்ச நீதிமன்றத்தை நாடி தற்போது தனக்கு சாதகமாக வழக்கை தீர்ப்பு பெற்றிருக்கும் இந்த நபர் வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டியிருந்திருக்கு இல்லையா, அதுக்காக தான் நான் இதை சொல்ல வரேன். அவர் வந்து வாங்குறாரு, வாங்குறதுக்காக அக்ரிமெண்ட் போடுறாரு. அதுவும் யார் கூடன்னா அந்த அம்மாவோட பவர் ஏஜென்ட் கிட்ட ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறாரு. 5 லட்ச ரூபா பேசுகிறது வந்து 20 லட்ச ரூபா பேசுகிறாங்க. 42 ஏக்கரா நிலம். அதில் 5 லட்ச ரூபாய் முன்பணமாக கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அந்த நிலத்துல ஏற்கனவே வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்கவங்களெல்லாம் காலி பண்ணிடுங்க, அது பண்ண உடனே நான் வந்து மீதி அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு சேல் டீட் போட்டுக்கிறேன் அப்படிங்கிறது ரெண்டு தரப்புலையும் பேசி முடிவு பண்ணிக்கிறாங்க. இந்த அக்ரிமெண்ட் போட்டு 2 வருஷம் தாண்டி போயிடுது. ஆனாலும் வந்து காலி பண்ண மாதிரி, அந்த ஆக்கிரமிப்பாளரை காலி பண்ண மாதிரி தெரியல. ஸோ அதுக்கு பணம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட அப்பப்போ வாங்குறாங்க. அதுவே ஒரு 15 லட்ச ரூபா ஒட்டு மொத்தமாக ஆயிடுது. பேசுனது வந்து 20 லட்ச ரூபா, 15 லட்ச ரூபா இந்த அக்ரிமெண்ட்டு போட்டு சேல் டீட் போடுறதுக்கு முன்னாடியே இவ்வளோ அமௌண்ட்டையும் கொடுத்துட்றாரு. ஆனாலும் நாள் கடந்து போயிட்டே இருக்கே தவிர எதுவும் நடந்த மாதிரி முன்னேற்றம் எதுவும் ஏற்பட்ட மாதிரி தெரியல. திடீர்னு ஒரு நாள் இவருக்கு ஒரு செய்தி வருது, அந்த அம்மா வந்து இன்னொரு நபருக்கு 40 லட்ச ரூபாய்க்கு வித்துட்டாங்க அப்படின்ட்டு தெரிய வருது. பதறி அடிச்சுட்டு ஓடி போய் கேட்குறாரு. அந்த அம்மா வந்து அது என்ன பண்ணியிருக்காங்க, இவர்கிட்ட சேல் அக்ரிமெண்ட்டு போட்டது வந்து அந்த அம்மாவோட பவர் ஏஜென்ட்டு. ஆனால் அந்த மூணாவது நபருக்கு அந்த அம்மா விற்கிறாங்க பாருங்க, அவங்க டைரெக்டாக அந்த பவர் ஏஜென்ட்டோட இதை கேன்சல் பண்ணாங்களா பண்ணலைங்கிறதெல்லாம் இல்லை, டைரெக்டாக வந்து சேல் டீடே போட்டு விற்றுருக்காங்க.
இது எப்படிங்க நியாயம்? இது நீங்கள் செஞ்சது சரியே கிடையாது, 15 லட்ச ரூபா நான் கொடுத்துருக்கேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மார்க்கெட் ரேட்லாம் ஏறி போச்சு அப்படின்னு. இதெல்லாம் இருக்கட்டும், அன்னைக்கு தேதியில் பேசினது 20 லட்ச ரூபா, அதுக்கு நான் உங்கள்கிட்ட கேட்டதுக்கு அப்போல்லாம் பணத்தை வேற கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இந்த சேல் அக்ரிமெண்ட்டுல வந்து அதுபடி அந்த தரப்பு ரெண்டு தரப்பும் நடந்துக்கிறணும். நடக்கலை அப்படின்னா அந்த வாய்மொழியாக இருக்கிறது வந்து நம்பாததுக்கு அப்புறம் தான் எழுத்து மூலமாக ஆகுது. அந்த எழுத்து மூலமாகவும் அவங்க நடந்துக்காதப்ப அடுத்து ஒரே தீர்வு வந்து நீதிமன்றத்தை நாடுகிறது தான். இந்த நீதிமன்றத்தை நாடணும் அப்படின்னா அந்த எழுத்து மூலமாக ரெடியூஸ் பண்ணதுலேருந்து எப்போ வந்து ஒரு எதிர்த்தரப்புனை வந்து மீறுறாங்களோ அந்த இதுலேருந்து 3 வருஷ காலத்துக்குள்ளே நீதிமன்றத்தை நாடணும்னு ஒரு காலவரையறை சட்டம், லிமிடேஷன் ஆக்ட் சொல்லுது. அப்படி பார்க்க போனால் அந்த லிமிடேஷனே முடிஞ்சு போச்சு. நீதிமன்றத்துக்கு இவர் அப்ரோச் பண்ணுறதுக்கான பீரியடும் முடிஞ்சு போச்சு. என்ன செய்கிறது? போயிட்டு அந்த அம்மாட்ட போய் நான் 15 லட்ச ரூபா கொடுத்தது உண்மை தானே அப்படிங்கிறத அந்த அம்மா ஒத்துக்கொள்ள வச்சு எழுத்து மூலமாக எழுதி வாங்கிக்கிறாரு. 15 லட்ச ரூபா கொடுத்தது உண்மை தான், ஆனால் எதோ சொல்லி காரணம்லாம் சொல்லி இந்த மாதிரி என் பிள்ளைங்களாம் அப்படியே இது பண்ணி சேல் டீடு போடுன்னு சொல்லிட்டாங்க, அதுதான்ப்பா அப்படின்ட்டாங்க. சரின்னு எழுதி வாங்கிக்கிறாரு இல்லையா? வாங்கினதுக்கப்புறம் அடுத்து இவர் என்னென்னா ரெவன்யூ ரெக்கார்டுலலாம் அந்த வாங்கினவர் வந்து தன்னோட பேரை வந்து மாற்றுறதுக்கு முயற்சி செய்கிறாருங்கிறதும் இவர் தெரிய வருது. ஸோ ஏதோ ஒன்று ரெமடி எடுத்தாகணும் இல்லையா? கோர்ட்டுக்கு போகிறத தவிர்த்து வேறு வழியே கிடையாதுங்கிறதுனால ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் சூட் ஒன்று ஃபைல் பண்ணுறாரு. 1995 அக்ரிமெண்ட்டை போடுறாருங்க. இவர் கோர்ட்டுக்கு போகிறது 2006, இங்கே ஒரு 10 வருஷம் ஆகிடுதுங்களா? 2006 போய் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ், அதாவது இந்த சேல் அக்ரிமெண்ட் படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவை எதிர் தரப்பினராக சேர்த்து அந்த பர்ச்சேஸ் பண்ணாங்க, இந்த அம்மா விற்றுருக்காங்க இல்லையா, அந்த பர்சனை செகண்ட் டிஃபனண்ட்டாகவும் சேர்த்துடுறாங்க. சேர்த்துட்டு போய் கோர்ட்டில் ஒரு இன்ஜெக்ஷன் ஆர்டரும் வாங்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த நீதிமன்ற உத்தரவு இருக்கும் பொழுது எந்த இதுவுமே வந்து அந்த சொத்து சம்மந்தமாக எந்த ஆக்ஷனும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது வாங்கிடுறாங்க. கேஸ் நடந்துகிட்ருக்குங்க. நடந்துகிட்ருக்கிறச்ச பாருங்க, அந்த நபர் அந்த 42 ஏக்கரா வாங்கினதா சேல் டீடு வாங்கியிருக்கிறார் இல்லையா, அதுலேருந்து ஒரு 4 ஏக்கராவை இன்னொரு தரப்புக்கு விற்கிறார். அதை வாங்குறவர் வந்து ஒரு ஸ்காட்லாண்டில் இருக்கக்கூடிய ஆட்கள், இங்கே தங்கியிருக்கும் பொழுது பெங்களூரில் அவங்க இருக்கிற சமயத்தில் வாங்குறாங்க. வில்லங்கத்தோடு இருக்கிற ப்ராப்பர்ட்டி அப்படின்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும்னா யாருக்குமே கொஞ்சம் சின்ன சபலம் ஏற்பட்டு போய் அதில் சிக்கிக்கிறது தான். இந்த இந்த சின்ன சின்ன ஆசைகளுக்காக போய் மாட்டிக்கிறது அப்படிங்கிறப்ப, காஞ்சி பெரியவர்கிட்ட போயிட்டு ஒரு சமயம் கேட்குறாங்களா, அந்த மாதிரி சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுறதுக்காக பிடிச்சி வைக்கிற லட்டுங்களை எல்லாம் வந்து நிறைய எறும்புக கட்டெரும்பாக வந்து சேருது, உள்ள முச்சுக்குது, என்ன செய்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொன்ன யோசனை என்னென்னா, அந்த லட்டு பிடிச்சி வைக்கிற இடத்துலேருந்து ஒரு தூரமாக கொஞ்சம் தள்ளி போயிட்டு ஒரு பெரிய வட்டம் சர்க்கரையை பொடி பண்ணி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க, போட்டு அதை தாண்டி எந்த எறும்புகள்லாம் வராதுன்னு சொன்னாராம். அதுபடியே செய்கிறாங்களா, வந்த எறும்புகள்லாம் அந்த சர்க்கரை தூள்லையே அதையே மொச்சுக்கிட்டு அங்கேயே நின்று எடுத்தாங்களா, அதை தாண்டி இருக்கிற நிவேதன தட்டு, லட்டு இருக்கிற நிவேதன தட்டு இருக்கிறட்ட வரவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. அதே போல் தான் நம்ம ஆட்கள் வந்து கம்மியாக கிடைக்குதே, விலங்கு இருக்கிற சொத்துனா கம்மியாக இருக்குது, மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாக இருக்கே அப்படின்னு நினச்சி போயிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிற இதில் போயிட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டில் கேஸ் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அந்த சம்மந்தப்பட்டவர் சொல்லுவார், நான் பார்த்துக்கிறேன் என் கோர்ட்டில், நீ வாங்கிக்கோ, நான் பார்த்துக்க, எது வந்தாலும் நான் அதை சரி பண்ணி சரி பண்ணி அந்த கேஸை முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறத நம்பி அந்த கட்டெரும்புகள் போல் ஏமாந்து தேவையில்லாமல் சட்ட சிக்கலில் மாட்டிக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த பர்சன் மாதிரி இந்த XYZ சொல்கிறேன் இல்லையா, சம்மந்தமே இல்லாமல் போனஃபைடாக பணத்தை கொடுத்து அவங்க செய்வாங்க, அந்த காலி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ட்டு உண்மையாக நம்பி ஏமாந்து நீதிமன்றத்தை நாட வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கிறவங்களும் ஒரு புறம் இருக்கிறாங்க. ஸோ வாங்கிக்கிறார், 4 ஏக்கரா வாங்கியிருக்கிறாருங்கிறது தெரியுது. இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கிறச்சு அந்த அந்த வாங்கினவர் இருக்கிறார் இல்லையா, அவர் இன்னொருத்தருக்கு விற்றுருக்கிறார், 4 ஏக்கரா விற்றுருக்கார் இல்லையா, அந்த 42 ஏக்கரா வாங்கினவர் அவர் என்ன பண்ணுறார், கோர்ட்டில் போய் ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறாருங்க. நான் அந்த என்னோட இதுலேருந்து ஒரு போர்ஷன் 4 ஏக்கராவை இவர் வாங்கியிருக்கிறாருங்க, அதனால் இவரையும் பார்ட்டியாக சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறாங்க. ஆனால் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கவே இல்லை. சொல்லுது, உனக்கு ஏற்கனவே இன்ஜெக்ஷன் ஆர்டர் கொடுத்துருக்கேன்ல, உனக்கு அகேன்ஸ்டாக விற்கக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாதுன்ட்டு, அதையும் மீறி நீ விற்றது தப்பு இல்லையா, அதனால நீ போட்டிருக்க அப்ளிகேஷன் நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுதுங்க. அதுக்கு அகேன்ஸ்டாக அவர் சேலஞ்ச் பண்ணி அப்பீலும் போகலை. இவருக்கு தான் வாங்கின 4 ஏக்கரா வாங்கினவருக்கு தான் இவரே பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டார் இல்லையா, அதனால அவர் பாட்டுக்கு நிம்மதியாக உட்காந்துருக்கார், ஒன்றும் பிரச்சனை வராதுன்ட்டுன்னு. இவர் அந்த அந்த ஆர்டருக்கு எதிராக எதுவும் அப்பீல் போகலை. ஸோ அதனால அது ஃபைனலாக ஆகிடுது. இந்த கோர்ட்டில் கேஸ் நடக்குது, ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் ஆக்டு. கடைசியில் தீர்ப்பு யார் சார்பாக வரணுங்க, இதான் சொல்லுங்கள். இவருக்கு சாதகமாக என்ன 15 லட்சம் கொடுத்து சேல் அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு இல்லையா, அதனால் இவருக்கு தான் சேல் டீடு அந்த அம்மா வந்து ஒரு 2 மாதத்துக்குள்ளே சேல் டீடு போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு வருது. ஓகே, தெரியும், அதான் ஏற்கனவே வித்தாச்சே அப்படின்னு நம்ம நினைப்போம். கிடையாது. ஏன்னா கோர்ட்டில் ஒரு சேல் அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் அவருக்கு விற்காம வேறு ஒருத்தருக்கு என்ன சேல் டீட் போட்டு அது பதிவு செய்யப்பட்ட ஆவணமாக கிரையப்பத்திரமாக இருந்தாலும் நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு உட்பட்டது அப்படிங்கிறதுனால அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து அந்த அந்த வாங்கினவர், அந்த 42 ஏக்கராவை வாங்கினவரும் கட்டுப்படுத்தும். அதனால அவர் என்ன பண்ணுறாரு, அப்பீல் போகிறாருங்க. அப்பீல் போனால் அங்கே இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் அதை வந்து உறுதி செய்கிறாங்க. கரெக்டு தான், இவர் வந்து சேல் அக்ரிமெண்ட் படி நீங்கள் நடக்க தவறுனது தவறு அப்படின்னு. இது இடப்பட்ட காலத்தில் அந்த மாதிரி இருந்து போய் அவங்களோட லீகலாஸ்லாம் உள்ளே வந்துடுறாங்க பாட்டியார்.
ஸோ இந்த 2 கோர்ட்லையும் அந்த 42 ஏக்கரா வாங்கின சப்சிக்வெண்ட் பர்ச்சேசருக்கு எதிராக தீர்ப்பு இவருக்கு சாதகமாக, இந்த அக்ரிமெண்ட் போட்டார்ல, சேல் அக்ரிமெண்ட் போட்டார்ல, அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வருகிறது. அப்படிதான் இருக்குங்க ட்விஸ்ட்டு. இந்த 4 ஏக்கரா வாங்கினார் பார்த்தீங்களா, அவர் கிட்டத்தட்ட இந்த ஆர்டர் வந்ததுக்கு ஒரு 2 வருஷம் கழித்து உயர்நீதிமன்றத்தை, பெங்களூர் உயர்நீதிமன்றத்தை அணுகிறார். என்ன சொல்கிறாருன்னா வந்து அதுக்கு இந்த மாதிரி அவர் வந்து எனக்கு வித்தவர் வந்து என்னை நானே அந்த கேஸை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனாலையும், நான் இப்போ ஸ்காட்லாண்டில் என் பிள்ளைங்களோட இருக்கேன், என்னோடய வயசுலாம் 75 வயசு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, சீனியர் சிட்டிசனு, அதனால நான் உள்ளூரில் இல்லாததுனால எனக்கு என்ன நிலவரங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காலதாமதம் ஏற்பட்டுருச்சு, அதனால் அதை மன்னிச்சு, ஏன்னா இப்போ வந்து இந்த அந்த உத்தரவு வந்து என்னை பாதிக்குங்கிறதுனால கண்டிப்பாக என் தரப்பு கேட்கணும் அப்படின்ட்டு. இன்னொன்று, அந்த லோயர் கோர்ட்லலாம் வந்து அந்த 42 ஏக்கரா வந்து அதுக்குள்ள அவர் கிராஸ் எக்ஸாமினேஷனே பண்ணவே இல்லைங்க. இந்த அக்ரிமெண்ட் போட்டால வந்து குறுக்கு விசாரணை பண்ணவே இல்லை, அவர் தரப்பு சாட்சியம்லாம் எதுவுமே பண்ணவே இல்லை, இப்போ எனக்கு தானேங்க பாதிப்பு அது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொன்னோன்னே உயர்நீதிமன்றம் ஆமாம்மா கரெக்டு, உன் தரப்பு வந்து நீ வயசான ஆள் அப்படிங்கிறதுனாலையும் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் உங்களுக்கு வித்தவர் வந்து கூண்டில் ஏறி எந்த சாட்சியமும் சொல்லலை அப்படிங்கிறதுனால அது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனாலையும் உங்கள் தரப்பை கேட்கணும் அப்படிங்கிறது சொல்கிற உங்களோட கூற்று நியாயமானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிலே இருக்கு இல்லையா, 2 வருஷ காலத்தோடதை அதை வந்து கண்டோன் பண்ணி அந்த கால தாமதத்தை மன்னிச்சு இவர் தரப்பையும் கேட்கணும்னு சொல்லிட்டு உத்தரவு போடுதுங்க. இப்போ இந்த சேல் அக்ரிமெண்ட் போட்டு உத்தரவு வாங்கினவருக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். இனிமேல் இவர் தரப்பு அந்த புதுசாக 4 ஏக்கரா வாங்கினவருக்காக அவர் தரப்பை கேட்கணுன்னா திருப்பியும் ட்ரையல் கோர்ட்டுக்கு போகணும், அவரை கூண்டில் ஏற்றணும், விசாரிக்கணும், கொள்ளணும், அதுக்கப்புறம் உத்தரவு தீர்ப்பு வரணும், திருப்பி மேல்முறையீடு போகணும். ஏற்கனவே 1995ல போட்ட அக்ரிமெண்ட்டு, இவர் இருக்கிறது 2000 நம்ம கிட்டத்தட்ட 30 வருஷங்கள் கடந்துருச்சு இல்லைங்களா? உச்ச நீதிமன்றத்தை இவர் நாடுறாரு, இந்த மாதிரி உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவு வந்து சரியானது கிடையாது அப்படின்ட்டு. இப்போ தான் வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு முக்கியமான கைட்லைன்ஸே கொடுக்குது. அதுக்காக தான் இந்த தீர்ப்பு வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஒரு மூன்றாம் நபர், இப்போ இந்த 4 ஏக்கரா வாங்கினவர் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும், இந்த ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் சூட்டை பொறுத்த வரைக்கும் அவர் தேர்ட் பார்ட்டி. ஏன்னா எங்கேயுமே அவர் பார்ட்டியாக வரவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து அந்த இவர்கிட்ட வித்தவர் அவர் வந்து இவரை சேர்க்கணுன்ட்டு ஒரு மனு போடுறாரு. ஆனால் அந்த கோர்ட்டு வந்து ஏற்கலை, நிராகரிச்சிருச்சு. அதோட அதை சேலஞ்ச் பண்ணி அவரும் போகலை, இந்த வாங்கினவரும் போகலை. இந்த 4 ஏக்கரை இப்போ ஹைகோர்ட்டுக்கு போகிறார் இல்லையா, அவரும் போகலை.
அப்போ இவர் தேர்ட் பார்ட்டியாக இருக்கிறாரு. ஸோ ஒரு தேர்ட் பார்ட்டி ஒரு சிவில் சூட்டில் எந்த சமயத்தில் உள்ளே நுழையணும், அப்போ நீதிமன்றம் எதெல்லாம் கருத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கைட்லைன்ஸ்லாம் கொடுக்குதுங்க. அதுதான் முக்கியமானது. ஏன்னா இப்போ 2 நாள் முன்னாடி தான் வந்த தீர்ப்புங்கிறதுனால தான் இதை சொல்ல வரேன் நான். அப்போ என்ன சொன்னால், தேர்ட் பார்ட்டி அப்படிங்கிறவங்க எப்போ வந்து ஒரு அந்த கேஸில் அவங்க தேர்ட் பார்ட்டியாக இருக்கும் பொழுது அவங்க அதை எதிர்த்து, அதில் சொல்லப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து அவங்க மேல்முறையீடு எப்போதெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, அந்த தீர்ப்பு அவர்களை பாதிக்கும், அவர்களுடைய உரிமையை பாதிக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால அப்படின்னு அவங்க கண்டிப்பாக அந்த தீர்ப்பின்படி தான் நடந்து ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் அந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருந்தால். இன்னொன்று, அந்த அந்த பாதிக்கிறதுங்கிறது அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் இது மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது அந்த தீர்ப்பில் வந்து என்னை பற்றி தப்பாக சொல்லியிருந்தாங்க, ஒரு அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் பாஸ் பண்ணியிருந்தாங்க, இல்லை சைக்காலஜிக்கலாக வந்து நான் ரொம்ப மன ரீதியாக வந்து துன்புறுத்தலுக்குள்ளாகினேன், அந்த மாதிரிலாம் இருக்கலாம். இல்லைன்னா இன்டைரக்டாக தூரத்தில் ரிமோட்டில் ஒரு பாதிப்பு ஏற்படும், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இமீடியட்டான பாதிப்பு அந்த மாதிரி இருக்கும் பொழுது தான் பாதிக்கப்பட்ட நபருங்கிறது. அதுவும் இந்த பாதிக்கப்பட்ட நபராக இல்லையா, அவருக்கு எந்த மாதிரி ரைட்ஸ்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, அது உண்மைதானா அப்படிங்கிறத நீதிமன்றம் தான் வந்து உறுதி செய்யணும். இவர் வந்து ஒரு மேட்டர் ஆஃப் ரைட்டை வந்து அதை கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா இவ்வளோ காலம் அவர் வந்து அந்த கேஸ்லேருந்து ஒதுங்கி இருந்தார் இல்லைங்களா. சரி, இன்னொன்று, அந்த தேர்ட் பார்ட்டியாக இருக்கிறவர் வந்து அவருக்கு 2 விதமாக உள்ளே போகலாங்க. ஒன்று, இவரை பார்ட்டியாக வந்து அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே பார்ட்டியாக உள்ளே நுழையலாம் அப்படிங்கிறது இருக்குது. இம்ப்ளீட் பண்ணணும், இவரையும் ஒரு தரப்பாக சேர்த்து இவர் தரப்பையும் கேட்டுக்கிட்டு விசாரிக்கணும் அப்படிங்கிறது. சப்போஸ் இவர் தரப்பை சேர்க்கலை அப்படிங்கிறதுனால பின்னாடி தீர்ப்பு வருது இல்லையா, அப்போவும் அவர் வந்து அதை எதிர்த்து நீதிமன்றத்தை அணுகலாம். ஸோ அந்த அணுகும் பொழுது தான் எப்படி அந்த நீதிமன்றம் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த கைட்லைன்ஸு. சரி, இவரை வந்து பார்ட்டி அந்த இவர் இம்ப்ளீட் பண்ணணும்னு கோர்ட்டில் இந்த அப்ளிகேஷன் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா. அந்த டிஸ்மிஸ் ஆனதுனால தான் என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அதை ஒரு காரணமாக காட்ட முடியாது அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்துது. ஏனென்றால் வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது இவருடைய வெண்டார் வந்து அந்த வித்தது, ஏன்னா அவருக்கு எதிராக வந்து ஒரு இன்ஜெக்ஷன் இருந்துச்சு, அதை வித்ததே அவர் தப்பு, அதை விட தப்பு நீங்கள் அதை வாங்கினது, அதை வாங்கினதோடு இல்லாமல் நீங்கள் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கிற விவரம் தெரிஞ்சும் அதில் பார்ட்டியாக தானும் சேர்ந்துக்காமல் இருந்தது தவறு. அதுக்கப்புறம் அதை சேலஞ்ச் பண்ணுறதுக்காக இவ்வளோ காலம் காலதாமதமாக போயிட்டு நீதிமன்றத்தை அணுகுனதும் தவறு. ஸோ இதெல்லாம் பட்டியலிட்டு இந்த காரணங்கள் இது இப்போ வந்து நீதிமன்றத்தில் காலதாமதத்துக்கு அவங்க சொல்லியிருக்க காரணங்கள்லாம் என்னென்ன, நாங்கள் வந்து சீனியர் சிட்டிசன், வெளிநாட்டில் இருந்தோம், என்னுடைய விற்பனையாளர் சொன்னது நம்பிட்டு நாங்கள் வந்து கேஸில் பார்ட்டியாக சேர்ந்துக்காமல் இருந்தோம் அப்படிங்கிறது எதையுமே உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கவே இல்லை. ஏனென்றால் அது என்ன சொல்லுதுன்னா, ஒன்ஸ் உனக்கு வித்தவருக்கு மேலே கேஸ் இருக்குன்னு தெரியும், அதுவும் அந்த சொத்து சம்மந்தப்பட்டதுன்னு தெரியும். அவர் ஏன் அந்த தீர்ப்பு கட்டுப்படுத்தும்னா, அவர்கிட்டருந்து வாங்கின நீங்கள் உங்களுக்கும் அந்த அந்த தீர்ப்பு வந்து கண்டிப்பாக கட்டுப்படுத்தும். அது நீங்கள் அந்த வழக்கில் தரப்பினராக இருக்கிறீர்களோ இல்லாமல் இருக்கிறீங்களோ, நீங்கள் சேர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் தரப்பை வந்து நீதிமன்றம் கேட்டிருக்கும். சேராமல் இருந்ததுனாலேயே எனக்கு கேட்கல, அதனால அந்த தீர்ப்பு என்னை கட்டுப்படுத்தாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களை வித்தவருக்கே அந்த தீர்ப்பு கட்டுப்படுத்துங்கிறச்ச அவர்கிட்ட இருந்து அந்த ரைட்ஸை வந்து நீங்கள் உரிமை மாற்றம் செய்யப்படும் பொழுது அந்த கண்டிப்பாக அந்த தீர்ப்பு உங்களையும் கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்றாம் நபர் வந்து இந்த வழக்கில் அவருக்கு அந்த காலதாமத்தை மன்னிச்சு அவரையும் தரப்பையும் கேட்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து ரத்து செஞ்சு இந்த சேல் அக்ரிமெண்ட் போட்டவருக்கே அந்த சேல் டீடு அந்த சொத்து சம்பந்தமாக எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிற உத்தரவை உறுதி செஞ்சு தீர்ப்பு வழங்கியிருக்குங்க. இது போன்ற சட்ட செய்திகள்லாம் நம்ம தெரிஞ்சு வைக்கிறதுனால அதிக சட்ட விழிப்புணர்வு பெற்று இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக சட்டம் தெரிஞ்சுக்கணுங்கிறது ஒரு வக்கீலுக்கோ போலீஸ் அதிகாரிக்கோ தான் தெரிஞ்சிருக்கணும், நீதிபதிக்கோ தெரிஞ்சிருக்கணும் கிடையாதுங்க. இன்றைக்கி தேதியில் போலீஸ் அதிகாரிகளுக்கு காவல்துறையில் காவல் நிலையத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து சட்டம் அதிகமாக தெரியலன்னு நினைக்கிறேன். தான் இப்போது பாருங்கள், FIR league ஆகிருக்கு. அப்புறம் ஜேர்னலிஸ்ட்லேருந்து மொபைல் ஃபோனெல்லாம் பிடுங்கி அதை வாங்கி சீஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அடிப்படை சட்ட இதுங்கெல்லாம் தெரியாமல் காவல்துறையில் இருக்கவங்களே இருக்காங்க அப்படிங்கிறச்ச நம்மளுடைய உரிமை பாதிக்காமல் இருக்க வேண்டும், நம்முடைய உரிமை காக்கப்பட வேண்டும் அப்படின்னா நம்ம அன்றாடம் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல வந்து சட்ட வந்து அடிப்படை சட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நமக்கு கண்டிப்பாக தெரிந்திருத்தல் கண்டிப்பாக வேணும். அதுக்காக தான் நம்மள வந்து நம்முடைய இந்த சங்கடம் தவிர்க்கும் சட்டம் NGO மூலமாக இந்த சட்ட விழிப்புணர்வு வீடியோக்களை தொடர்ந்து போட்டுட்ருக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மென்மேலும் இது போன்ற நிறைய விழிப்புணர்வு வீடியோக்களை போடுவதற்கு எங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கும். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.